நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசிய மை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுடைய மகன் அல்லது மகளுடைய வாழ்வில் வேண்டாத சில நபர்களுடைய தலையீடு இருக்கிறது என்றால் அவர்களை உங்களுடைய மகன் அல்லது மகளுக்கு தெரியாமல் பிரிப்பது எப்படி, அவர்களுடைய வாழ்நாள் முழுவதும் மீண்டும் சேரவிடாமல் தடுப்பது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசிய மை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஒரு சிலருடைய மகன் அல்லது மகளுடைய வாழ்வில் வேண்டாத சில நபர்கள் சேர்ந்து அவர்களை தவறான பாதையில் நடத்தி செல்வதையும் அவர்களிடமே தவறாக நடந்து கொள்வதையும் நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பொழுது உங்களுடைய மனதிற்கு அது மிகவும் கவலை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இது போன்ற நபர்களிடத்தில் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ இதை தொடர வேண்டாம் என்று சொன்னாலும் கேட்காமல் தொடர்ந்து கொண்டே இருப்பார்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய நபர்களை அவர்களுக்கே தெரியாமலும் உங்களுடைய மகன் அல்லது மகளுக்கே தெரியாமலும் மிக எளிதாக பிரித்து வைப்பது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். எந்த ஒரு நபர், ஆண் அல்லது பெண், உங்களுடைய மகன் அல்லது மகளுடைய வாழ்வில் வரக்கூடாது என்று நீங்கள் நினைக்கின்றீர்களோ, அவர்களை பிரிக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ, அந்த நபரினுடைய ஒரே ஒரு சிறிய அளவிலான புகைப்படம் இருந்தால் போதும். அந்த புகைப்படத்தை வெள்ளெருக்கன் இலை, எருக்கம்பூ உள்ளே வைத்து சிகப்பு குங்குமத்தை கொட்டி பொட்டலம் போல் லேசாக மடித்து அதனை கருப்பு மற்றும் சிகப்பு நூலால் இறுக்கமாக கட்ட வேண்டும். இவ்வாறு இறுக்கமாக கட்டிய இந்த பொட்டலத்தினை ஊருக்கு வெளியில் இருக்கக்கூடிய பாடை மாற்றக்கூடிய இடம் அல்லது பிணங்கள் எரிக்கக்கூடிய மயான பகுதி, இதில் ஏதாவது ஒரு இடத்தில் வடகிழக்கு பகுதியில் ஒரு எலுமிச்சை பழம், சிறிதளவு கோழிக்கறி இவற்றுடன் சேர்த்து அரை அடி மட்டுமே பள்ளம் தோண்டி புதைத்து விட வேண்டும். இவ்வாறு புதைத்த பிறகு உங்களுடைய மகனுடைய வாழ்வில் வேண்டாத நபர்களாக வந்து இருக்கக்கூடிய இலைகளில் சுற்றி பொட்டலம்போல் கட்டப்பட்ட போட்டோவில் இருக்கக்கூடிய நபரினுடைய பெயரை சொல்லி நீங்கள் புதைத்து வைத்திருக்கக்கூடிய இடத்திற்கு மேலே லேசாக பசுஞ்சாணம் கரைத்து மொழுகி அதன் மீது ஊதுபத்தி பொருத்தி வைத்து இரண்டு வாழைப்பழங்கள் வைத்து கற்பூரம் ஏற்ற வேண்டும். அவ்வாறு ஏற்றும் பொழுது இந்த குழிக்குள் இருக்கக்கூடிய மனிதனுடைய நினைவானது எனது மகன் அல்லது மகளுக்கு வரக்கூடாது. அதே போல இந்த ஆண் அல்லது பெண்ணுக்கு எனது மகன் அல்லது மகளுடைய நினைவு எப்போதும் வரக்கூடாது என்று சொல்லிக்கொண்டு அந்த இடத்தில் ஒரு தேங்காயை உடைத்து தேங்காய் குடுமியை பிய்த்து விடாமல் அங்கேயே வைத்துவிட்டு திரும்பி பார்க்காமல் வந்துவிட வேண்டும். வந்த பிறகு வீட்டிற்குள் நுழையும் முன்பாக குளித்து முடித்து புத்தாடை அணிந்து கொண்டு அதன் பிறகு உங்களுடைய மகன் அல்லது மகள் இவரில் யாருக்காக நீங்கள் செய்தீர்களோ அந்த நபரை அழைத்து அவருடைய கையால் ஒரு சொம்பு நிறைய நீரை குடித்துவிட்டு இன்றுடன் எல்லாம் முடிந்தது என்று மனதில் நினைத்து கொண்டு வீட்டிற்குள்ளே வர வேண்டும். இதை மட்டும் செய்தால் போதும், உங்களுடைய மகன் அல்லது மகளுடைய வாழ்வில் வரக்கூடிய வேண்டப்படாத தேவையில்லாத நபர்கள் வெகு சீக்கிரமாக பிரிந்து போய்விடுவார்கள். இதை செய்ய வாய்ப்புள்ள அன்பர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். இந்த முறையில் செய்ய இயலாது வேறு ஏதாவது முறைகள் இருக்கிறதா? எனது மகன் அல்லது மகளுடைய வாழ்வில் எனது மகன் அல்லது மகளுடைய வாழ்வில் வரக்கூடிய வேண்டாத நபர்களை பிரிக்க வேண்டும், அதற்கான உதவிகள் கிடைக்குமா என்று கேட்கக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.